கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. அப்போது நம் நாட்டில் பல மன்னர்கள் இருந்தார்கள். அந்த தருணத்தில் அதிகம் தங்கம் வைத்திருந்த மன்னர் ஒருவரும் இருந்தார். அவரே இந்தியாவில் மிகவும் பணக்கார மன்னர் என்றும் அறியப்பட்டார். அவர்தான் ஹைதராபாத் நவாப் மிர் உஸ்மான் அலிகான். இந்தியாவில் மட்டுமின்றி உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் என்றும் அழைக்கப்பட்டார். ஹைதராபாத்தின் கடைசி நிஜாமான மிர் உஸ்மான் அலிகான் சுதந்திர இந்தியாவின் முதல் மில்லியனராகவும் உலகின் பணக்கார நபராகவும் அந்த காலத்தில் கருதப்பட்டார். மேலும் அவரிடம் அந்த அளவிற்கு அதிக அளவில் முத்துக்கள் இருந்துள்ளன. அவர் விரும்ப இருந்தால் லண்டன் நகரின் பிக்கடிலி சர்க்கஸ் பகுதியின் அனைத்து நடைபாதைகளையும் தனது முத்துக்களால் மூட முடிந்திருக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு அவரிடம் மூட்டை மூட்டையாக முத்துக்கள் குவிந்திருக்கின்றன. மேலும் ஹைதராபாத் நவாப் மிர் உஸ்மான் அலிகானிடம் நூறு மில்லியன் பவுண்டுக்கு மேல், அதாவது நாற்பத்தைந்தாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது டன் தங்கம் இருந்தது. இது தவிர சுமார் நானூறு மில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள வைரங்கள், முத்துக்கள், மாணிக்கங்கள் மற்றும் பிற நகைகளும் இருந்திருக்கின்றன. இப்படி ஏகப்பட்ட செல்வ செழிப்புடன் அள்ள அள்ள குறையாத தங்கம், முத்து, பவளம், மாணிக்கங்கள் என ஹைதராபாத் நவாப் மிர் உஸ்மான் அலிகான் இந்திய கோடீஸ்வரராக வாழ்ந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நீட்டித்தது. அப்போதைய இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி நிதி திரட்டும் பிரச்சாரத்தை தொடங்கினார் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். அந்த நேரத்தில் அரசாங்கம் தேசிய பாதுகாப்பு தங்க திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்தில் ஹைதராபாத் நவாப் மிர் உஸ்மான் அலிகான் நான்கு புள்ளி இருபத்தைந்து லட்சம் கிராம், அதாவது நானூற்று இருபத்தைந்து கிலோ தங்கத்தை முதலீடு செய்ததாக தகவல் உள்ளது. இதில் லால் பகதூர் சாஸ்திரி உரையிலும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதியிட்ட தி இந்து செய்தித்தாளில் லால் பகதூர் சாஸ்திரி ஹைதராபாத் வந்தபோது ஹைதராபாத் நிஜாம் மிர் உஸ்மான் அலிகான் அவரை விமான நிலையத்தில் வரவேற்றார். அதே நாளில் லால் பகதூர் சாஸ்திரி ஒரு பேரணியில் உரை நிகழ்த்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தங்க திட்டத்தில் நான்கு புள்ளி இருபத்தைந்து லட்சம் கிராம் தங்கத்தை முதலீடு செய்ததற்காக நிஜாம் மிர் உஸ்மான் அலிகானை வாழ்த்தினார். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காலகட்டத்தில் நான்கு புள்ளி இருபத்தைந்து லட்சம் கிராம் தங்கத்தின் மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாயாக உயர்ந்துள்ளது. ஹைதராபாத் நிஜாம் மிர் உஸ்மான் அலிகான் தான் இந்தியாவின் முதல் கோடீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தனது இருபத்தைந்தாவது வயதில் நிஜாமின் அரியணையை ஏற்றுக்கொண்ட மிர் உஸ்மான் அலிகான் அந்த நேரத்தில் அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு சதவீத செல்வத்தை கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு செல்வ செழிப்புமிக்க நவாப் ஹைதராபாத்தின் மன்னராக வாழ்ந்திருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.